திருப்பத்தூரில் மாவட்ட திமுக சார்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் திருவுருவ சிலை அருகில் இருந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது திட்டத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட செயலாளர் தேவராஜ் தலைமையில் புதுப்படை ரோடு அருகே உள்ள அண்ணாவின் சிலை வரை அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. பின்பு அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அண்ணாவின் புகழ் வாழ்க என கோஷங்கள் எழுப்பி அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த அமைதி ஊர்வல நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்குமார், ஒளிப்பதிவாளர் ரகுநாதனுடன் Tamilnadu today.